ஒரு வாலிபன் இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையில ரொம்ப தரித்திரமான வாழ்க்கையா இருந்துச்சு. ரொம்ப எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை இருந்தா. அடுத்து இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் தேவன் அவனை அளவில்லாமல் நேசிச்சார். இவனும் தேவனை அளவில்லாமல் நேசிச்சான். இவன் எல்லாற்றையும் விட தேவனுக்கு அதிக ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பான். அப்போ ஒவ்வொரு முறை அவன் ஆண்டவர்கிட்ட போய் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நீங்க என்ன பண்ணாலும் சரி, நீங்க எப்போதுமே என் கூடவே இருக்கணும் ஆண்டவரே, என்னை விட்டு ஒரு நாள் நீங்க போகவே கூடாது ஆண்டவரே, நான் எங்கே போனாலும் அங்கே நீங்க என் கூட வரணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஸ்தோத்திரம். எப்பொழுதுமே நீங்க என் கூட இருக்கிற உணரணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவன் ஜெபம் பண்ணுவானா. ஒவ்வொரு முறையும் அவன் பீச்சில் வாக்கிங் போவானா. சாயங்கால நேரத்தில் அப்படியே ஜெபம் பண்ணிட்டே போகும்போது பார்த்தீங்கன்னா இவன் நடந்து போயிட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இன்னொரு நபருடைய காலடி சுவடுகள் இருக்குமா. இவனுடைய காலடி சுவடுகள் அப்படியே பக்கத்தில் இன்னொரு நபர் நடக்கிறது போல இருக்கும். ஏன்னா இமை பொழுது கைவிடுறாங்கன்னு சொல்றேன் நான் வந்து. அப்ப ஒவ்வொரு நாள் இப்படி வாக்கிங் போகும்போது ஆண்டோட பேசிக்கிட்டு ஒரு ஏனோக்கு போல இவன் பேசிக்கிட்டு அவர் பேச அவன் அவர் பேச இவன் பேச இவன் பேச அவர் பேச இப்படி ஒருவருக்கு ஒரு டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்களாம். போயிட்டு இருக்கும்போது அப்படி வாழ்க்கை நல்லா நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு வேலை கிடைச்சிச்சு. அவன் தனிமையாக இருந்தான். வேலை நல்ல ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன், ஒரு வெற்றி. அப்படியே அவன் அந்த அந்த கம்பெனியை பார்த்தீங்கன்னா அவனுக்கு நல்ல வீடு கொடுத்தாங்க, கம்பெனிலேருந்து கார் கொடுத்தாங்க. இவன் நல்ல மேலே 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 உயர்ந்து கொண்டு போயிட்டே இருந்தான். அவனுக்கு திருமணமானது. அவனுக்கு நல்ல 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 ஒரு ஆசீர்வாதமாக ரொம்ப சந்தோஷமாக சமாதானமாக இருக்கிறான். அப்போ ஒவ்வொரு ஆசீர்வாதங்கள் வரும்போது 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 ஆண்டவர் என் கூட இருக்காரா, என் கூட இருக்காரா பார்ப்பான். ஒவ்வொரு அது அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவான்னா, ஒவ்வொரு நாளும் அவன் பீச்சில் நடந்து போகும்போது நடந்து போக பார்த்தீங்கன்னா அவனோடு கூட அந்த இயேசு கிறிஸ்து காலடி ஆச்சு நடந்து கொண்டே போயிட்டு இருக்கும். அல்லேலூயா சொல்லுங்க. நாட்கள் உருண்டோடியது. அவனுடைய வாழ்க்கையில ஒரு சரிவு, அவனுடைய வாழ்க்கையில ஒரு பள்ளத்தாக்கு. என்னென்றால் அவனுக்கு ஏதோ ஒரு கெட்ட பேர். உடனே அந்த அவன் வேலையில டீ ப்ரொமோஷன் பண்ணிட்டாங்க, பதவியிலேருந்து விலக்கிட்டாங்க, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அவன் மேலே ஒரு வீண் பழி வந்துச்சு, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. வேலையை விட்டு தூக்கி தூக்கின உடனே அவன் அவங்க அந்த கம்பெனியில் கொடுத்த வீடு காரு எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. கடைசி கடைசியில் பார்த்தா கட்டிட்டு கட்டிட்டு இருந்த மனைவி விட்டுட்டு போயிட்டான். விட்டுட்டு போன உடனே இப்போ யாருமே இல்லை. எந்த அளவுக்கு அவன் உயரத்தில் இருந்தானோ ஒரு யோபு போல டோட்டலி அப்படியே எகென்ஸ்டா கீழே வந்துட்டான். இப்போ யாருமே இல்லாம தனித்து விடப்பட்ட சூழ்நிலை போய் சொல்லி அழுவதற்கோட ஆறுதலுக்கு ஒரு ஆள் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலை கண்ணீர் கண்ணீர் குமுறிட்டு போய் பீச்சில் போய் உட்காந்துட்டே இருக்கிறான். அப்படி அந்த கடற்கரையா பார்த்துட்டே இருக்கிறான். பார்த்துட்டு இருக்கும்போது சரி சொல்லிட்டு அப்படியே எழுந்து நடந்து போயிட்டே இருக்கிறான். கண்ணீரோடு போயிட்டு இருக்கிறான், தேம்பி தேம்பி அழுதுட்டே போயிட்டு இருக்கிறான். அப்போ சொல்றேன், என்ன ஆண்டவரே நீங்க என் கூட இருக்கிறனால இவ்வளோ ஆசீர்வாதம் வந்துச்சு, என் கூட இருக்கிறதால எனக்கு எனக்கு வேலை கிடைச்சிச்சு, காரு கிடைச்சி, பங்களா கிடைச்சி, மனைவி கொடுத்தாங்க, தனிமையாக அனாதையாக இருந்தேன், ஒரு மனைவியெல்லாம் வந்துச்சு கொடுத்தீங்களா ஆண்டவரே சொல்லிட்டு இப்போ எல்லாருமே இல்லையா ஆண்டவரே, யாருமே இல்லையா ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு யார்த்தம் அப்படி கீழே பார்த்தா நான் பார்த்துக்குங்க, ஒரே ஒரு காலடி வச்சு தான் இருந்துச்சு. தூக்கி வாரி போட்டுருச்சு.
அப்ப ஆண்டவரே நீங்களும் என் கூட இல்லையா? அவன் ஒவ்வொரு தடவை நடக்கும்போது அந்த காலடி சுவடுகள் நடக்கும்போது பக்கத்துல யார் இருக்கு? யாருடைய காலடி சுவடு இருக்கும்? இயேசு கிறிஸ்து காலடி சுவடு இருக்கும். இவன் பார்த்துட்டு, ஆகா அப்ப நான் மட்டும் தான் இருக்கிறேன், ஆண்டவரே நீங்களும் மனிதர்கள் போல மாட்டீங்களா? நான் உங்கள்ட்ட என்ன கேட்டேன்? எப்போதுமே என் கூட இருக்க சொல்லி கேட்டேன் ஆண்டவரே, இப்ப நீங்களும் என் வறுமையை பார்த்துட்டு போயிட்டீங்களா? நான் தப்பே செய்யலை, ஆனாலும் என் மேல ஒரு வீண் பழி வந்துச்சு ஆண்டவரே, அது உமக்கு தெரியுமே, நீங்களும் போயிட்டீங்களா ஆண்டவர் சொல்லி தேமை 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 தேனு அழுகிறானா. அப்பொழுது ஒரு குரல் கேட்குது, நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல இல்ல இல்ல, எங்க நீங்க என் கூட இல்லையே, என் கூட எப்பவுமே இருப்பீங்க, இப்ப இல்லை, எங்க நீங்க பாருங்க, என்னுடைய ஒரே என்னுடைய காலடி ஆச்சு தான் இருக்குது, எங்க அப்ப நீங்க என் கூட இருந்தீர்களானால் எங்க உங்களுடைய காலடி ஆச்சு? அப்ப ஆண்டவர் மெல்லிய குரலை பேசினாராம். நல்லா உற்று அந்த காலடி சுவடுகளை பாருங்களாராம். பார்த்தா ஒன்றும் புரியல. ஆமா ஆண்டவர், இது ஏன் காலடி ஆச்சு தான் ஆண்டவர். நல்லா உற்று நோக்கி பாருங்களாராம், காலடி ஆச்சு தான். அப்படி உன்னுடைய காலடி அச்சா இருக்குமேனால் உன் காலை கொண்டு போய் அந்த காலடி அச்சில வச்சுப்பாரு, அந்த சுவரில் வச்சுப்பாரு சொன்னாராம். இவன் போய் காலடி வச்ச வச்சான் பார்த்துக்குங்க, ஒரு அப்பாவுடைய காலடி அச்சில் ஒரு குழந்தையுடைய காலடி அச்சு வச்சு வச்சது எப்படி இருக்கும்? இந்த காலை விட அந்த அச்சு என்ன இருக்கும்? பெருசா இருக்கும். அப்ப இது ஏன் காலடி அச்சு இல்லை, ஏன் காலுக்கு மேட்சா இல்லை, அப்ப இது யாருடைய காலடி அச்சு? அப்ப சொன்னார் ஆண்டவரு, என் மகனே, இத்தனை பிரச்சனை, இத்தனை நிந்தை, இத்தனை அவமானம் வந்து உன்னால நடக்க கூட முடியலையா, நீ நடக்க முடியாதனால உன்னை நான் தூக்கிட்டு வந்தேன்யா, அந்த அச்சு யாரும் இல்லையா, அது ஏன் காலடி அச்சியா. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் பாருங்க, கைவிடுவதை போல தெரியும். அந்த சோதனை நாட்களை நாம தேவனுக்கு விரோதமா பேசாதபடிக்கு, முறுமுறுக்காதபடிக்கு ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு இருப்போமானால் நீங்கள் நானும் பாக்கியவனா இருப்போம்.
Yeah.